வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
இதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதிகள் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியது போல தற்போது பொது மன்னிப்பு வழங்க முடியாது. அதற்குரிய விதிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளை விடுவிப்பதென்பது சாதாரணமான விடயம் அல்ல. தற்போது சிறையில் இருக்கின்ற எவரும் சந்தேகத்தின் பேரில் இருப்பவர்கள் அல்ல. அனைவரும் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வழங்கப்பட்டவர்கள். எனவே அவர்களுக்கு இதற்கு முன் இருந்த ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்கியது போல் பொது மன்னிப்பு வழங்க முடியாது. உரிய நடைமுறையை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக குறித்த சிறை கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுள்ள சம்பவங்கள் மிகவும் பாரதூரமானவை. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய கொலை திட்டமிடல்கள், பிலியந்தலை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, கண்டி தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்களுடன் தொடர்பு பட்டவர்களாகவே அவர்கள் இருக்கின்றனர். எனவே அவர்களை விடுதலை செய்வதென்பது இலகுவான விடயம் அல்ல. அதேபோல் இவர்களை விடுதலை செய்து சமூகத்தில் ஒற்றுமைப்படுத்துவதை ஒழிய இவர்களை வைத்து அரசியல் செய்ய எவருக்கும் இடம் கொடுத்து விடவும் கூடாது. தற்போது ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சிற்கும் சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கும் இவர்கள் பற்றிய அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பான ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. சட்டங்களை மீறும் சம்பவங்கள் தொடர்பாக நேற்றைய தினம் நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களில் பெறப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாத்தளை தம்புள்ள வீதியின் அலுவிகாரியிலிருந்து பலாபத்வல சந்தி வரையிலான பகுதிகளில் வேட்பாளர்களின் படங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருப்பது குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை ரத்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாத்தளை ரத்தோட்டை வீதியின் கைகாவல முதல் ரத்தோட்டை வரையிலான பகுதியில் அரசியல் கட்சிகளை ஊக்குவிக்கும் கொடிகள் காட்சிப்படுத்தப்படுவது குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை ரத்தோட்டை போலீஸ் பிரிவில் வேட்பாளர்களின் படங்கள் அடங்கிய பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டது தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. கெபித்திகொலாவ மதவாச்சி போலீஸ் பிரிவில் உலருணவு விநியோகம் தொடர்பாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது.
பொலனறுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வேட்பாளர் ஒருவர் பிரதான வீதியில் புதிய தெருவிளக்குகளை பொருத்துவது தொடர்பாக பொலனறுவை போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. மொனராகலை விகார மாவத்தை மொனராகலை வீதியில் வேட்பாளர் ஒருவரின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டது தொடர்பாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளிலும் ஆன்லைன் மூலமாக நிதி மோசடி இடம்பெற்று வரும் நிலையில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படும் நிலை காணப்படுவதாக பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இவ்வாறான நிதி மோசடிகள் ஊர்காவற்றுறை பகுதியில் மாத்திரம் நான்கு இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆன்லைன் மோசடிகள் பல்வேறு வகையில் இடம்பெற்று வருகின்றன. நிகழ்நிலை செயலி ஒன்றினை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலீடுவதன் மூலம் சிறிய அளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. மக்கள் முதல் வருமானத்தை நம்பி அடுத்த தடவை பெரிய ஒரு தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது மோசடியாளர்களால் அபகரிக்கப்படுகிறது. மேலும் வங்கிக் கணக்கில் பணத்தினை வைப்பு செய்துள்ளவர்களது கணக்கு இலக்கங்கள் மற்றும் அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து மோசடியாளர்களால் பெறப்படுகிறது. பின்னர் அவர்களது கைபேசிக்கு ரகசிய இலக்கம் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த ரகசிய இலக்கமானது பெறப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணம் மோசடி செய்யப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து காணப்படுகின்றன. ஊர்காவற்றுறை நீதிமன்றத்திலும் இவ்வாறான வழக்குகள் காணப்படுகின்றமையினால் மக்களுக்கு இதுகுறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துமாறு ஊர்காவற்றுறை நீதிமன்ற நீதவான் ஊர்காவற்றுறை போலீசாருக்கு அறிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனுர அரசிற்கு தமிழ் மக்கள் சிறந்த பாடத்தை புகட்டுவார்கள். எமது மக்களின் ஆணையுடன் வடக்கு கிழக்கிலுள்ள அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் தமிழரசுக் கட்சியினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு சபையில் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கெதிராக நீதிமன்றத்தை நாடவுள்ளோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, தமிழரசுக் கட்சியும் யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ள அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அதேபோல் நாம் அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம். வடக்கு கிழக்கில் தமிழரசுக் கட்சியை வீழ்த்தவே முடியாது. எமது தலைவர் பிரபாகரனுடைய பெயரை உச்சரிக்கும் அளவிற்கு தேசிய மக்கள் சக்தியினர் வந்துள்ளனர் என்பதற்கு வாழ்த்துகின்றோம். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவரது பெயரையும் அவர் பிறந்த ஊரான வல்வெட்டித்துறை மண்ணையும் கூறுகின்றமை வாழ்த்துக்குரிய விடயமாகும். தேசிய மக்கள் சக்தியினரின் செயற்பாடு வெறும் வாயளவிலானது மாத்திரமே தவிர இந்த ஆறு மாத காலப்பகுதியில் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. மிக முக்கியமாக எமது வடக்கு மாகாணத்திற்கு தேசிய மக்கள் சக்தியினர் எதுவும் செய்யவில்லை, செய்ய போவதும் இல்லை. இதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த ஆணைக்குழு பற்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த தேசிய மக்கள் சக்தி அரசு பரணகம ஆணைக்குழு, எல் எல் ஆர் சி அறிக்கை, உடலகம ஆணைக்குழு ஆகியவற்றில் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த அரசுக்கு தமிழ் மக்கள் சிறந்த பாடத்தை புகட்டுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு புறத்தில் தான் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். தையிட்டி திசவிகாரை வளாகத்திற்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றொரு கட்டடம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று போராட்டத்தை முன்னெடுத்தது. இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று இராணுவத்தினரின் வாகனங்கள் ஆட்களை ஏற்றி இறக்கும் பணிகளில் அதிகளவில் ஈடுபட்டுள்ளன. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பில் காணி உரிமையாளர்களை அமைச்சர் சந்தித்து இது உங்களுடைய காணிகள் என சொன்னால் விடுவிப்போம் என்று ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு மறுபுறத்தில் அதே அரசு இயந்திரம் சட்டவிரோத விகாரை வளாகத்திற்குள் அமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழாவிற்கு அரசு வளங்களை பயன்படுத்திக் கொண்டிருப்பதென்பது அனுர அரசின் இரட்டை முகத்தை காட்டுகின்றது. அனுர ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டேன் என சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார். அவரின் தலைமையில் தான் இது முன்னெடுக்கப்படுகின்றதென அவர் மேலும் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கமைய இவ்வாண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதென்றும் மாறாக நாட்டிலுள்ள எந்தவொரு பிரதான பிரச்சினைக்கும் அதில் தீர்வுகள் முன்வைக்கப்படவில்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை அவர் தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், வரவு செலவு திட்டத்திற்கு எதிராகவே நாம் வாக்களித்தோம். அதிலுள்ள வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது நடைமுறை சாத்தியமானதா என்பது சந்தேகத்திற்கிடமானது. வரி வருமானம் மற்றும் கடன் பெறுவதை தவிர அரசிடம் வேறு எந்த மாற்று திட்டமும் இல்லை. தொழில் வாய்ப்பின்மை உட்பட நாட்டிலுள்ள எந்தவொரு பிரதான பிரச்சினைக்கும் இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு முன்வைக்கப்படவில்லை. மாறாக முற்றுமுழுதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கமையவே இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது.
அரச நிர்வாகம் தொடர்பில் அரசு இன்னமும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.